Tube Tamil வணக்கம். ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற உறவு பலவேறு பக்க பிரச்சனைகளில் பிரதிபலிக்க தொடங்கி இருக்கின்றது. முதலாவது, ஈரானில் உருவாகி கொண்டிருக்கின்ற அணுகுண்டை ரஷ்யாவுடன் நெருக்கமாக பேசி நிறுத்துவதற்கான முயற்சியை அமெரிக்கா எடுக்கப் போகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ரஷ்யாவும் ஈரானும் அடிப்படையில் நண்பர்களாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த முயற்சிக்கு ரஷ்யாவை நடுவராக உட்கார வைக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ராஜதந்திர வழியில் ஈரானினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்காக ஈரானினுடைய அதி உயர் மட்டத்திற்கு தான் கடிதம் ஒன்றை அனுப்ப இருப்பதாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். மேலும் ஈரானினுடைய இப்போதைய அதிபர் முகமது பெசஸ்கியான் அமெரிக்காவுடன் பேசுவதன் மூலம்தான் இந்த பிரச்சனையை தீர்க்கலாமே அல்லாமல் நாம் தனியே நின்று எதையும் செய்ய முடியாது என்று வலியுறுத்தி வருகின்றார். ஆனால் இவருக்கு எதிராக கடும்போக்குவாதிகள் இது தவறு, அமெரிக்காவை நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்கக்கூடாது என்று குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் பெசஸ்கியானுடைய கருத்தின்படி தங்களுடன் நட்பாக இருந்த ரஷ்யாவே திடீரென பல்டி அடித்து அமெரிக்காவுடன் சேர்ந்துவிட்ட நிலையில் தாம் இப்பொழுது ரஷ்யாவையும் இழந்து நிற்கின்றோம். எனவே அமெரிக்காவுடன் பேசினால்தான் என்ன என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. மேலும் ஈரானில் இப்பொழுது மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி இருக்கின்றது. இந்த நேரத்தில் யுத்தம் பற்றி சிந்திப்பதற்கான கள நிலவரங்களும் இல்லை. அமெரிக்காவும் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்கின்ற நிலை இருக்கின்றது போல விவகாரங்கள் இருப்பதனால் இதில் முயற்சிக்கலாம் என்று அவர் கருதுகின்றார். ஆனால் ஈரானினுடைய அதி உயர் மத தலைவர் அயதுல்லா அலி கமேனி அமெரிக்காவை ஒரு காலமும் நம்ப முடியாது. கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக ஈரானினுடைய ஆயில் ஏற்றுமதிக்கு அமெரிக்கா தடை விதித்த கருப்பு பட்டியல் வந்திருக்கின்றது. எனவே அமெரிக்காவை நம்ப முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் 2018ஆம் ஆண்டு 5+1 வல்லரசுகளினால் எழுதப்பட்ட ஒப்பந்தத்தில் இருந்து அமெரிக்கா தானாகவே விலகி சென்ற நாடாக இருக்கின்றது. ஈரானினுடைய ரெவல்யூஷனரி கார்டு படைத்தலைவர் ஹுசைன் சொலிமானியினுடைய மரணத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் உத்தரவிட்டவர் என்பதனால் அமெரிக்காவை நம்பி பயனில்லை என்றும், அமெரிக்காவை பொறுத்த வரையில் போரின் மூலமும் ஈரானுக்கு அழிவை செய்யும், அதுபோல சமாதானத்தின் மூலமும் அழிவைத்தான் செய்யும். எதை தொட்டாலும் அமெரிக்காவினால் நமக்கு அழிவுதான் வரும். சமாதானம் என்ற விடயத்தில் அமெரிக்காவுடன் பேச புறப்பட்டோமானால் அதுவே எங்களுக்கு முடிவாக அமைந்துவிடும் என்று அதி உயர் மத தலைவருடைய கருத்தையும் முன்வைத்திருக்கின்றார். ஆனால் ஆயிலை ஏற்றுமதி செய்ய வேண்டும், ஈரானுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும், தடைகளை விலத்த வேண்டும் என்று இப்போதைய ஜனநாயக தன்மை உள்ள அதிபர் பசஸ்கியான் கருதுகின்றார். ஏனென்றால் ஈரானினுடைய நாணயம் கடந்த ஆகஸ்டில் இருந்து இன்று வரை பார்த்தால் அமெரிக்க டாலருக்கு இணையாக எடுத்தோமாக இருந்தால் 50% வீழ்ச்சியை கண்டிருக்கின்றது. பொருட்களினுடைய விலைகள் வன்முறையாக ஏறி இருக்கின்றன. அரிசி 100% விலை உயர்வு கண்டிருக்கின்றது. உருளைக்கிழங்கு 200% விலை உயர்வு கண்டிருக்கின்றது. அன்றாட வாழ்க்கையை கொண்டு நடத்த மக்களினால் முடியவில்லை. இதற்குள் போரை நடத்தி என்ன செய்வது என்பது தற்போதைய கள நிலவரமாக இருக்கின்றது. மேலும் ஈரானினுடைய உப அதிபர் முகமது ஜாவித் ஷெரீப் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் ஈரான் குடியுரிமையையும் அமெரிக்க குடியுரிமையையும் வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டு அவர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அவரை நீக்கியது தவறு என்று அதிபர் கூறுகின்றார். குடும்பத்தில் இருந்தவர்கள் வைத்திருந்ததற்கும் உப அதிபருக்கும் என்ன தொடர்பு என்பது அவருடைய கேள்வியாகும். மேலும் ஈரானினுடைய முக்கிய வலதுகரமாகிய ஹிஸ்புல்லாவினுடைய வீழ்ச்சி, சிரிய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய தோல்வி, லெபனானில் ஏற்பட்டிருக்கும் சரிவும், ஈரானின் எதிர்ப்பு ஆட்சி ஒன்று அங்கு வந்திருப்பதும் இப்போதைய நிலையில் ஈரான் பலமாக இல்லை. எனவே பேச்சுக்கள் சரியானது என்று ஒரு தரப்பும், பலவீனமான இடத்தில் இருந்து கொண்டு பேசுவதில் பயனில்லை என்று இன்னொரு தரப்புமாக ஈரானில் குழப்பமான சூழ்நிலை இருக்கின்றது. இதை சீர் செய்து அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை வாக்குறுதியை வழங்கி அணுகுண்டு உருவாக்கத்தை தடுப்பதற்கான முயற்சியில் ரஷ்ய அதிபர் புட்டின் தான் இறங்க வேண்டும் என்று அமெரிக்கா வலியுறுத்த வேண்டும் என்று அந்த செய்தி கூறுகின்றது. அதேவேளை அமெரிக்கா நம்மை பிளவுபடுத்த முயல்கின்றது. எப்படி சிரியா, லெபனான், ஹிஸ்புல்லா போன்றவர்களை பிளவுபடுத்தி நம்மை தனிமைப்படுத்திய அமெரிக்கா இனிமேல் என்ன செய்ய போகின்றது என்ற கேள்வி இருக்கின்றது. இனி அமெரிக்காவுடன் பேசுவதற்கு என்ன வகையில் எங்களுடைய மனச்சாட்சி இடம் தரும் என்பதுதான் ஈரானினுடைய கேள்வியாக இருக்கின்றது. அமெரிக்காவுடன் ராஜதந்திர ரீதியில் பேசி எந்த பயனும் இல்லை. அமெரிக்காவுடன் பேச்சு நடத்தி எந்த ஒரு தீர்வை தொட்டவர்கள் யாரும் கிடையாது. நாம் புதிதாக எப்படி தொட முடியும்? இந்த பேச்சுக்களை முன்னெடுத்தால் அவர்களுக்கு லாபமாக எதையாவது கொடுக்க வேண்டி வரும். நாம் நம்மிடம் இருப்பதை இழப்பதை தவிர இந்த பேச்சுக்களினால் நமக்கு ஒரு பைசா லாபம் கிடைக்காது என்பது ஈரானிய மத தலைவரனுடைய கருத்தாக இருக்கின்றது. இதற்கிடையில் பாகிஸ்தானில் ஆயுத குழு ஒன்று 450 ரயில் வண்டியில் வந்த பயணிகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருக்கின்றது. தெற்கு பாகிஸ்தானில் குவாட்டா நகரில் இருந்து பசாவார் நகர் நோக்கி சென்ற ரயிலின் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்து ரயில் வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் அங்கிருக்கும் பயணிகளை இவர்கள் பணைய கைதிகளாக பிடித்திருக்கின்றார்கள். கிரீன்லாந்து நாட்டினுடைய தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. திங்கள் அதிகாலை தொடங்கிய தேர்தல் ஐரோப்பிய நேரம் இரவு 11 மணிக்கு முடிவடைந்திருக்கின்றது. பிரிட்டனில் இருக்கின்ற மான்செஸ்டர் யுனைடெட் உதைபந்தாட்ட அணி புதியதொரு ஸ்டேடியத்தை அமைக்கின்றது. இதில் 1,00,000 பேர் இருந்து பார்க்கலாம். 115 வருடங்கள் பழமை கொண்ட பழைய ஸ்டேடியம் விடைபெறுகின்றது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவில் நடைபெற்ற தாக்குதலில் சிரியாவினுடைய ஆளும் ஆயுத குழு 1068 பேரை கொன்றிருப்பதாகவும் இதில் 111 பேர் சிவிலியன்கள் என்பதை ஐக்கிய நாடுகள் சபை உறுதி செய்திருப்பதாகவும் ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பேரையும் பெண்கள் குழந்தைகள் உட்பட முற்றாக தீர்த்து கட்டியிருக்கின்றார்கள் என்றும் அது குறிப்பிட்டிருக்கின்றது. இது ஒரு மனித படுகொலை என்கின்ற குற்றச்சாட்டு எழும்பி இருக்கின்றது. சிரியாவினுடைய அதிபர் பசார் அல் ஆசாட்டினுடைய அலாவிச மத பிரிவை சேர்ந்தவர்கள் இவர்களாகும். இதற்கிடையில் தென்னாப்பிரிக்காவின் ஜோஹான்ஸ்பர்க் நகரத்தில் பேருந்து வண்டி ஒன்று பிறண்டதில் 12 பேர் பரிதாப மரணம் அடைந்திருக்கின்றார்கள். 45 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மட்டுவிலில் இருக்கும் இந்த பண்ணையிலே ஜெயசுந்தர் விஜயகுமாரி அவர்களை சந்திக்கின்றோம். நீங்கள் இங்கே பணியாற்றுகின்றீர்கள். இங்கே என்ன நடைபெறுகின்றது என்பதை நமது நேயர்களுக்கு சொல்லுங்கள்.
இங்கே எமது ஃபார்மை பொறுத்தவரையிலே மாமரம் தான் நேமண்டு இல்லை. நாங்கள் மாம்பழம் உட்பட மிளகாய், மரவள்ளி, சிறு சிறு பயிர்கள், கறிவேப்பிலை, தேசி எல்லாமே பயிரிடுகின்றோம். எங்களுடைய ஒர்க் டைமை ஃபுல்லாகவே நாங்கள் இங்கே தான் செலுத்துகிறோம். நேர காலம் பார்ப்பதில்லை. இப்போ காவஸ் டைம்ண்டா நாங்கள் 6 மணிக்கும் இங்கே நிற்போம். 6 மணியில இருந்து பொழுதுபட 6:30க்கும் நிற்போம். இங்கே அந்த வேலையை செய்வோம். மற்றது மிளகாய் காவ செய்வோம், வைப்போம், மற்றது மரவழி நாட்டுவோம், மரவழி ஹார்வெஸ்டிங் எல்லாமே செய்வோம். ஆனால் பலதரப்பட்ட பயிர்கள், இப்போ மாம்பழம் மாங்கண்டு மட்டும் இல்லாமல் அனைத்து பயிர்களும் இங்கே பயிரிடுகின்றோம். ஆனால் எங்களுக்கு வருமானமும் நல்ல மாதிரி வருது, பிரச்சனை. நாங்கள் எங்களோட ஒர்க்கர்ஸ், நான் மட்டுமில்லை, என்னோட சேர்ந்து பணியாற்றுகின்ற எல்லாரும் தங்களுடைய நேர காலம் பார்க்காம இங்கே ஒர்க் பண்ணினோம்.
உங்களுடைய ஒரு பண்ணை போலவே கருதி இதில் நீங்கள் நேர காலம் வேலை நேரம் என்று பாராமல் இந்த இடத்தை வெற்றி பெற்று விட வேண்டும் என்று துடிக்கின்றீர்கள்.
ஓ ஓ நாங்கள் இந்த ஃபார்மை ஒரு இது நல்ல ஒரு நிலைக்கு கொண்டு வரணும் தான் நாங்கள் என்னோட சேர்ந்த சக பணியாளர்களும் இங்கே வேலை செய்கிறோம்.
ம் ம்
மென்மேலும் இன்னும் வருமானத்தை அதிகரிக்கிறதா எங்களோட திட்டம்.
ம்
இப்போ நாங்கள் இப்போ 1000 கண்டு மிளகாயோ மரவள்ளியோ நாட்டோணும் இல்லை, அதை போல் இன்னும் பல் மடங்கு நாட்டோணும் தான் எங்களோட எய்ம்.
ம் ம் ம்
நாங்கள் அந்த எய்மையை குறிக்கோளாக வச்சு தான் நாங்கள் இங்கே பணியாற்றுவோம்.
ம் இந்த இடம் மட்டுவில்லிலே இது இப்படி ஒரு இடம் இவ்வளவு விரைவாக வந்ததை பற்றி நீங்க என்ன நினைக்கின்றீர்கள்?
மிகப்பெரிய அதுக்கு நாங்கள் எங்களுடைய மேனேஜர் பிரபா அன்னைக்கு நன்றி சொல்லணும். அவர் தான் இந்த ஓடி ஆடி இந்த காணிகளை எடுத்து தன்னுடைய காணியையும் இந்த ஃபார்முக்காக பயிரிட தந்துள்ளார்.
ம் ம்
அப்போ அதுக்குள்ளேயும் வச்சு நாங்கள் நல்ல ஒரு நிலைக்கு வந்துள்ளோம்.
நல்ல ஒரு நிலைக்கு வந்துரு.
அவரால் நல்ல ஒரு நிலைக்கும் நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம்.
அப்ப இதன் மூலமாக இந்த வாழ்வாதாரம் இல்லாமல் இருக்கின்ற பெண்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இப்படியான செயல்களை செய்தால் இலங்கை பூரா முழுவதும் இருக்கின்றது என்று சொல்லுகிறீர்கள்.
ஓ ஆமாம்
போரின் பின்னதாக பெருந்தொகையான பெண்கள், பல்லாயிரக்கணக்கான பெண்கள் ஆண்கள் இல்லாத பெண் தலைமை குடும்பங்களாக வடக்கு கிழக்கிலே இருப்பதாக கூறுகின்றார்கள். அவர்களை மேம்படுத்துவதற்கு இது போன்ற பண்ணைகளை உருவாக்கி, இது போன்ற தன்னம்பிக்கைகளை உருவாக்கி வாழ்க்கையை வெற்றி பெற முடியும் என்று இந்த பண்ணை காட்டியிருக்கின்றது அல்லவா?
ஆமாம்.
ஆகவே இதற்கான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.